தேர்தல் பத்திரத்தில் சில குறைபாடுகள் இருப்பதாகவும் அதில் உள்ள குறைகளை களைந்துவிட்டால் நன்மைகள் கிடைக்கும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். Thanthi டிவியுடன் பிரதமர் மோடி என்ற பிரத்யேக நேர்காணல் நிகழ்ச்சியில் அவர் இதனை கூறினார்.
Sir, I also
sir, நான் அந்த தேர்தல் பத்திரங்கள் பற்றியும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
electoral bonds data.
சமீபத்தில் அது பற்றி வெளிவந்திருக்கக்கூடிய அந்த முழு விவரங்கள் உங்க கட்சிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கா?
Do you think this has caused some embarrassment to your party, a setback?
मुझे बताइए, ऐसा क्या किया है कि जिसके कारण मुझे सेटबैक हो?
கொஞ்சம் சொல்லுங்கம்மா, நான் என்ன செஞ்சிட்டேன்?
मैं पक्का मानता हूं जो लोग इसको लेकर के आज हंगामा कर रहे हैं वो पछताते।
எதனால எனக்கு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு? எதுக்காக இதை பத்தி எல்லாரும் இப்படி சந்தோஷப்பட்டு ஆடுறாங்க?
मैं जरा पूछना सभी बुद्धिजीवी
இவங்கெல்லாம் துன்பம்தான் பட போறாங்க. நான் இந்த புத்திசாலிகள்கிட்ட கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எத்தனை தேர்தல் நடந்திருக்கு?
कि दो हज़ार चौदह के पहले जितने चुनाव चुनाव में खर्चा तो हुआ ही, बिना खर्चा कौन एजेंसी है जो मैं बता पाए पैसा कहाँ से आया था, कहाँ गया और
அத்தனை தேர்தல்களையும் எவ்வளவு செலவாகி இருக்கும்? எந்த நிறுவனமாவது அந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு, யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா?
है क्या? मोदी ने इलेक्टोरल बॉन्ड बनाया, इसके कारण आज आप ढूंढ पा रहे हो
இப்போ மோடியை வந்து தேர்தல் பத்திரத்தை எல்லாம் உருவாக்கிட்டார்.
बॉन्ड किसने लिया,
அதனால உங்களுக்கு அதை தேட முடியுது.
अगर वो पता ही नहीं होता तो खर्चा होता।
பணம் யார் கொடுத்தது, யார் வாங்கினா, எப்போ கொடுத்தது, எல்லா விவரமும் கிடைக்கிது.
आज आपको ट्रेस इलेक्टोरल बॉन्ड चाहिए,
அதனால இன்றைக்கு தேர்தல் பத்திரங்கள்ல சில குறைபாடுகள் இருக்கு.
कमियों को सुधारा जाए।
எல்லா விஷயமும் முழுமையா இருக்காது.
तो जब इलेक्टोरल बॉन्ड होता है तो आपके पास जानकारी होती है कहाँ से गया गया।
அதெல்லாம் அந்த குறையை தீர்த்துட்டா இதுலேயும் சில நன்மைகள் கிடைக்கும்.
Tamil Nadu में state president Annamalai है.
தமிழ்நாட்டில் இப்போ பிஜேபி மாநில தலைவரா Annamalai வந்திருக்காரு.
Do you think under his leadership the B J P is growing, support बढ़ रहा है अभी?
அவரோட தலைமையில கட்சி வளருதுன்னு நினைக்கிறீங்களா?
देखिए, भारतीय जनसंघ के जमाने से पूरे देश में,
இங்கே பாருங்க, பாரதிய ஜன்சங் காலத்திலேருந்து நான் நாடு முழுக்க வேலை செஞ்சிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டிலையும் வேலை செஞ்சுருக்கேன்.
तमिलनाडु में, और जब म्यूनिसिपैलिटी में चुनाव लड़ने के लिए हमारे पास इंसान नहीं थे, कैंडिडेट नहीं थे, तब से हम काम कर रहे हैं।
அப்போல்லாம் முனிசிபாலிட்டி தேர்தலில் போட்டி போடுறதுக்கு கூட எங்கள்கிட்ட வேட்பாளர்கள்லாம் கிடைச்சதில்ல.
मेरी पार्टी की चार चार पीढ़ी
அந்த சமயத்துலேருந்து நாங்கள் வேலை செய்கிறோம். எங்களோட கட்சிக்கு ஒரு நாலு தலைமுறைகள் கடந்தாச்சு.
तमिलनाडु में भारतीय जनता पार्टी या भारतीय जनसंघ की आइडियोलॉजी को लेकर के काम कर रही है, समर्पित भाव से।
அந்த வழிமுறையில் இப்போ அண்ணாமலை வந்திருக்கார். அவர் மக்களோட கவனத்தை ஈர்க்கிறார்.
उस परंपरा में नई नई पीढ़ी आती जाती है।
குறிப்பாக இளைஞர்களை ரொம்ப ஈர்க்கிறார்.
आज अन्नामलाई आए।
ஒரு நல்ல வேலையை வேண்டான்னு உதறிட்டு கட்சி பணிக்காக வந்திருக்கார்.
अब ये लोगों का ध्यान आकर्षित कर रहा है नौजवानों को।
ஒரு நல்ல ஜாதி பின்னணியும் அவருக்கு இருக்கு.
अपनी ब्राइट कैरियर छोड़ करके एक इंसान आया।
நல்ல உழைப்பாளர், நல்ல பேச்சாளர், சிறு வயசு, சம்பாதிக்கணும்னு தான் அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தா அவர் இந்நேரம் திமுகவுக்கு போயிருப்பார், இல்லாட்டி அதிமுகவுக்கு போயிருப்பார்.
अगर वो लेना पाना खाना कुछ बनना होता तो वो डी एम के में चले जाते, ए I D M K में चले जाते। बहुत बड़ा स्ट्रॉन्ग कास्ट बेस भी है, आर्टिकुलेट भी है, उम्र भी है, लेकिन उन्होंने चुना रास्ता भारतीय जनता पार्टी।
ஆனாலும் அவர் பாஜகவில் சேரணுங்கிற பாதையை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் நாட்டு நலனை கையில் எடுத்திருக்கிறார்னு அர்த்தம்.
इसका मतलब।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.